Hello friends, welcome to Velrajan Crime Diaries. தவறு செய்வது மனித இயல்புங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தவறே பண்ணாத மனுஷன் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. பட் ஒவ்வொரு தவறுக்கும் ஒரு விலை இருக்கு. ஒருத்தன் என்னமோ தவறு பண்ணிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிட்டு போக முடியாது. பட் ஒரு தவறு பண்ணும்போது அதனால ஏற்படுற பின்விளைவு ஒவ்வொரு கேஸ்லையும் வித்தியாசமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிருப்பீங்க, பார்த்தீங்கன்னா அதோட பின்விளைவு ரொம்ப குறைவா இருக்கும். பாடி எனவே பெரிய பிரச்சனை இல்லை, தப்பிச்சிட்டோம்னு தோணும். பட் நம்மளே அறியாம சில சமயம் லைஃப்ல ஒரு சின்ன தப்பு பண்ணிருப்போம். பட் அதோட பின்விளைவு நம்மளால கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, ஒரு பெரிய ஹைவேல போயிட்டு இருக்கீங்க. ஒரு இடத்துல நீங்க you turn பண்ணி திரும்பணும். அந்த இடத்துல you turn பண்ணி திரும்பாம அப்படி நேராக போயிட்டீங்க. சடனாக ரியலைஸ் பண்றீங்க, ஆகா நம்ம அந்த இடத்துல திரும்பணுமேட்டு சடனாக ஒரு பிரேக் போட்டு அப்படி திரும்ப முயற்சி பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு பின்னாடி வர்ற எல்லா பைக்கு காரு எல்லாமே டம்மு டம்முன்னு மோதி பெரிய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பிரேக் போட்ட ஒரு சின்ன தப்புனால எத்தனையோ காரு வெஹிக்கிள் டேமேஜ் ஆகி உயிர் சேதம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி தான் வரலாற்றில் 1989ஆம் வருஷம் தாய்லாந்து கண்ட்ரியை சேர்ந்த ஒரு நபர் சவுதி அரேபியால வேலை பார்க்குறாரு. அதுவும் தாய்லாந்துலேருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் சவுதி அரேபியால வேலை வாய்ப்புக்கு போய் நிறைய பேர் அங்கேயே செட்டில் ஆயிருக்காங்க. அப்படி வேலை பார்க்குற இடத்துல அந்த நபர் ஒரு பயங்கரமான திருட்டு குற்றம் பண்ணிடுறாரு. ஸோ இந்த மாதிரி நாடு விட்டு நாடு வந்து ஒருத்தன் திருடிட்டா என்ன ஆகும்? அந்த எந்த நாட்டில் அவன் திருடினானோ அங்கே என்ன சட்டத்திட்டம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் தண்டனை கொடுப்பாங்க. பட் இந்த திருட்டு கேஸ்னால என்ன ஆகுதுன்னா, இது சாதாரணமாக அவன் ஜெயிலுக்கு போக வேண்டிய விஷயம் ரெண்டு கண்ட்ரிக்கு இடையில ஒரு மிகப்பெரிய பனிப்போரா உருவாக ஆரம்பிக்குது. ரெண்டு கண்ட்ரியோட உறவும் முற்றிலுமாக பாதிக்கப்படுது. இதுவரைக்கும் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 30-40 வருஷமா ரெண்டு கண்ட்ரிக்கு இடையிலையும் அவ்வளவோ வணிக ரீதியா எந்த பரிமாற்றமும் கிடையாது. அபிஷியலா எந்த மீட்டிங்கும் நடக்கல. இந்த கண்ட்ரில இருந்து நீ இங்க வேலைக்கு வரக்கூடாது, இந்த கண்ட்ரில இருந்து நீ அங்க போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கண்ட்ரியும் கிட்டத்தட்ட 40 வருடங்கள் எதிரி மாதிரி இருந்திருக்காங்க. என்ன பிரதர் சொல்றீங்க, ஒரு சின்ன திருட்டு குற்றத்துக்கும் ரெண்டு கண்ட்ரிக்கும் ஏற்பட்ட பகை உணர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே இந்த இன்சிடென்ட்டை படிச்சு பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த மாதிரி தான் வரலாற்றில் நடந்த ஒரு வித்தியாசமான நிகழ்வை பார்க்க போறோம். அப்படி அந்த நபர் என்ன மாதிரி திருட்டு குற்றம் பண்ணாரு, அந்த குற்றத்தினால எதுக்குப்பா அந்த ரெண்டு கண்ட்ரிக்கும் உறவு பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன் கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. 1989ஆம் வருஷம் சவுதி அரேபியாவை ஃபைசல் பின் பகாத் அப்படிங்கிற ஒரு அரசர் தான் ஆண்டுட்டு இருக்காரு. அப்போ அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய அரண்மனை இருக்கு. இதுக்கு பேர் ராயல் பேலஸ்ம்பாங்க.
அந்த அரண்மனை ஏக்கர் கணக்கில் பெருசா இருக்கும். ஈவன் அங்க பணிபுரிகிற ஊழியர்களே ஆயிரக்கணக்கில் இருப்பாங்க. ஸோ ஈவன் சவுதி அரேபியா கண்ட்ரியை சேர்ந்தவங்களோட மட்டுமல்லாம வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து அந்த பேலஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் தாய்லாந்துங்கிற கண்ட்ரில இருந்து கிரியாங்ராய் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இந்த பேலஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 10 வருடங்கள் அவர் இந்த பேலஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு நீண்ட நாள் இந்த பேலஸ்ல வேலை பார்த்ததுனால எல்லாத்துக்கிட்டையும் அவருக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்கு. இப்படியே அவர் இந்த பேலஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது 89ல ஒரு நாள் இந்த கிங் என்ன ஃபீல் பண்றாரு, தான் யூரோப்புக்கு வெக்கேஷனுக்கு போலான்னு சொல்லிட்டு குடும்பத்தோட வெக்கேஷன் போறதுக்கு பிளான் பண்றாரு. அப்படி அவர் வெக்கேஷனுக்கு போற டயத்துல இந்த பேலஸ் அரண்மனை ஃபுல்லாவே அங்க வேலை பார்க்குற சர்வெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கு. ஈவன் அவங்க பல வருடங்களா வேலை பார்க்கறதுனால இந்த அரசரும் யாரை பத்தியும் கவலைப்படாம இந்த ஊழியர்களோட மேற்பார்வையில அந்த அரண்மனையோட பொறுப்பை கொடுத்துட்டு போறாரு. ஸோ கிரியாங்கிற இந்த நபருக்கு வித்தியாசமான ஒரு ஐடியா வர ஆரம்பிக்குது. எவ்வளவு நாள் தான் நம்ம சொந்த நாடான தாய்லாந்தை விட்டுட்டு சவுதி அரேபியால இந்த மன்னருக்கு நம்ம அடிமை மாதிரி வேலை செய்யறது, இங்க இருக்கிற சில விலை உயர்ந்த நகைகளையும் வைரங்களையும் திருடிட்டு போயிட்டா அதை நம்ம ஊர்ல வித்து ராஜா மாதிரி வாழலாமேன்னு சொல்லி ஒரு ஐடியா வருது. அவரும் சரியான சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த அரசர் தன்னோட குடும்பத்தோட யூரோப்புக்கு டூர் போறாரு. அப்படி அவர் டூர் போனதுக்கு அப்புறம் இந்த முழு அரண்மனையும் அங்க வேலை செய்யற நபர்களோட கண்காணிப்புல வர ஆரம்பிக்குது. இப்ப அரசர் இல்லைங்கிறதுனால இப்ப இங்க அழகா திருடிட்டு போறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்றாரு. இந்த நபர் அந்த அரண்மனையில 10 வருஷம் வேலை பார்த்தோட மட்டுமல்லாம அரசரோட ரூமுக்கு பல முறை போயிட்டு வந்திருக்காரு. ஈவன் அரசரோட துணியை துவைக்கிறதுல இருந்து அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து அந்த ரூமுக்குள்ள போயிட்டு வந்ததுனால எந்த ரூம்ல எந்த இடத்துல அந்த நகைகளை அரசர் வச்சிருப்பாருங்கிற மாதிரி இவருக்கு ஒரு நல்ல ஐடியா இருந்திருக்கு. சில நகைகளை அரசர் ரொம்ப சேஃபா லாக் பண்ணிட்டு போனா கூட சில நகைகளை வெளியே கேஷுவலா ஒரு கபோர்டுக்குள்ள வச்சுட்டு போனதுனால அந்த மாதிரி நகைகளை நம்ம டார்கெட் பண்ணா ஈஸியா அதை திருடிடலாங்கிற மாதிரி பிளான் பண்றாரு. ஸோ ஒரு நாள் அரசர் யூரோப் டூர் போனதுக்கப்புறம் ஒரு 4-5 பேர் அரசரோட ரூமை கிளீன் பண்றதுக்காக போறாங்க. எல்லாருமே கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் வேக்கம் கிளீனர் வச்சு அந்த ரூமை கிளீன் பண்ணிட்டு இருக்காரு. கையில ஒரு பை எடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ யாருமே பாக்குறதுக்கு முன்னாடி அந்த ரூம்ல போய் திருட்டுத்தனமா ஒளிஞ்சுக்கிறாரு. மற்ற வேலையாட்கள் எல்லாருமே இந்த ரூமை கிளீன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ எல்லாருமே இந்த ரூமை விட்டு போயிட்டாங்கிறத உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் இவர் மெதுவா வெளியில வர்றாரு. அந்த ரூமை ஃபுல்லா நோட்டம் விட்டு எந்த இடத்துல அரச நகைகளை வச்சிருப்பாருன்னு ஒவ்வொரு இடத்துலையும் தேடி தேடி நிறைய நகைகளை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ நகைகளை சேகரிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் ஒரு பெரிய பையை எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த பைக்குள்ள 30 கிலோ நகைகளை டம்ப் பண்றாரு. இப்போ இவருக்கு 2-3 பிரச்சனை இருக்கு. ஒன்னு, இந்த நகைகளை இந்த அரண்மனைக்குள்ள எந்த இடத்துல பதுக்கி வைக்கிறது. ரெண்டாவது, அப்படி என்னதான் மத்தவங்க கண்ணில் மண்ணை தூவி இந்த நகைகளை தான் பதுக்கி வச்சா கூட இதை இந்த அரண்மனையிலேருந்து இவ்வளவு 30 கிலோ நகையை வெளியில எடுத்துட்டு போறதுங்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. அப்பதான் இவருக்கு டக்குன்னு ஒரு ஐடியா வருது. இவர் கிளீன் பண்றதுக்காக ஒரு வேக்கம் கிளீனர் எடுத்துட்டு போயிருக்காரு. இந்த 30 கிலோ நகையை பிரிச்சு அந்த வேக்கம் கிளீனருக்குள்ளேயும் இந்த பைக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சமா ஒளிச்சு வச்சு இந்த அரசரோட அரண்மனையில ஒரு இடத்துல கிளீனிங் எக்யூப்மெண்ட் வைக்கிறதுக்கு ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம்ல போய் இதை வச்சிருவோம், அதுக்கப்புறம் இந்த அரண்மனையில இருந்து எப்படி வெளியில எடுத்துட்டு போறதுன்னு பிளான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு திங்க் பண்ணி இப்ப வேக்கம் கிளீனருக்குள்ள இந்த நகைகளையும் ஆபரணங்களையும் எல்லாத்தையும் டம்ப் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த கிளீனிங் ரூம்ல போய் இந்த வேக்கம் கிளீனரை வச்சுறாரு. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அவர் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டாரு. ரெண்டாவது ஸ்டெப், இந்த அரண்மனையில இருந்து எப்படி இந்த வேக்கம் கிளீனரை வெளியில எடுத்துட்டு போறதுன்னு பார்க்கும்போது இந்த அரண்மனையில ஜென்ரலா தேவையில்லாத பொருட்கள், பயன்படுத்தாத பொருட்களை ஒரு குப்பை தொட்டி மாதிரி பெரிய கவர்ல போட்டு ஒரு சின்ன வேன் மாதிரி வந்து எடுத்துட்டு போவாங்க. இப்போ இவருக்கு ஒரு ஐடியா வருது, இந்த வேக்கம் கிளீனர் ரிப்பேரா போச்சு, அதனால இதை தூக்கி போட போறேன்னு சொல்லிட்டு அந்த வேன் டிரைவரை எப்படியோ கரெக்ட் பண்ணி இந்த வேக்கம் கிளீனர் அதை ஏத்திட்டு இப்போ அந்த வேக்கம் கிளீனரை சக்சஸ்ஃபுல்லா அரண்மனையை விட்டு வெளியில எடுத்துட்டு வந்துடுறாரு. இப்போ அரண்மனையிலேருந்து திருடிட்டு வந்த 30 கிலோ நகைகள் இவர்கிட்ட இருக்கு. பட் இதை எப்படி தாய்லாந்துக்கு எடுத்துட்டு போறது? கடல் மார்க்கமா எடுத்துட்டு போறதா இல்ல வானூர்தி வழியா எடுத்துட்டு போறதான்னு பார்க்கும்போது கடல் மார்க்கமா எடுத்துட்டு போறதா ரொம்ப ஈஸியான அப்ரோச்னு இவருக்கு தோணுது. Because தாய்லாந்துல இருந்து சவுதி அரேபியாவுக்கும் சவுதி அரேபியால இருந்து தாய்லாந்துக்கும் இவர் கப்பல் வழியா நிறைய ஷிப்மெண்ட் அனுப்பியிருக்காரு. சரி, அந்த மாதிரி இந்த வேக்கம் கிளீனர் அனுப்பலாம்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா போர்ட்ல இந்த வேக்கம் கிளீனரை ஒரு பாக்ஸுக்குள்ள வச்சு தாய்லாந்துக்கு தன்னோட அட்ரஸுக்கு அனுப்ப சொல்லி ஷிப்மெண்ட் புக் பண்றாரு. சரி, இதோட ஒரு பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு பார்த்தா அங்கேயும் இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. தாய்லாந்துல போயிட்டு இந்த பெட்டி இறங்கும் போது அங்க இருக்கிற கஸ்டம் ஆபீசர் இதை செக் பண்ணாங்கன்னா இந்த வேக்கம் கிளீனருக்குள்ள 30 கிலோ நகைகள் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சாங்கன்னா அங்க இவர் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இன்னொரு வழி என்ன, அந்த தாய்லாந்துல இருக்கிற கஸ்டம் ஆபீசரை லஞ்சம் கொடுத்து ஆஃப் பண்றது மட்டும்தான் ஒரே அப்ரோச். அப்போ தாய்லாந்துல ஒரு சட்டத்திட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, அடல்ட் ரிலேட்டட் ப்ராடக்ட் எதுவுமே கண்ட்ரிக்குள்ள வரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. பட் நிறைய பேர் அது இல்லீகலா உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி கஸ்டம் ஆஃபீஸருக்கு பணம் கொடுத்து எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ அவருக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. இவர் அனுப்பிச்ச ஷிப்மெண்ட் பாக்ஸுக்குள்ள ஒரு லெட்டர் எழுதி வைக்கிறாரு. இதுக்குள்ள அடல்ட் ரிலேட்டான ப்ராடக்ட் இருக்கு, இதை நீங்க விட்டுருங்க, உங்களுக்கு நான் இவ்வளவு பணம் இந்த கவர்ல வச்சிருக்கேன்னு தாய்லாந்து பணத்தை ஒரு கவர்ல போட்டு அந்த பாக்ஸுக்குள்ளேயே வச்சிருக்காரு. ஸோ இவரோட ஷிப்மெண்ட்டும் போயிட்டு தாய்லாந்துல இறங்குது. அங்க இருக்கிற கஸ்டம் ஆஃபீஸர் பிரிச்சு பார்க்குறாங்க, உள்ள அந்த லெட்டரை படிக்கிறாங்க. சரி, ஏதோ வழக்கம் போல அடல்ட் ப்ராடக்ட்னு அந்த கவர்ல இருக்கிற பணத்தை எடுத்துட்டு இந்த வேக்கம் கிளீனரை இந்த நபரோட வீட்லயே போய் டெலிவரி பண்ணிடுறாங்க. ஸோ கிரியாங்கிராங்கிற இந்த நபரு இப்போ இந்த ஷிப்மெண்ட்டை சவுதி அரேபியால இருந்து அனுப்பிச்சதுக்கு அப்புறம் உடனே ஃபிளைட்டை பிடிச்சு தாய்லாந்துக்கு வராரு. அங்க தாய்லாந்துல போயிட்டு தன்னோட பாக்ஸை எடுத்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிறாரு. இப்போ சவுதி அரேபியா மன்னரோட அரண்மனையிலிருந்து திருடின 30 கிலோ நகைகளும் விலையுயர்ந்த வைரங்களும் ஆபரண பொருட்களும் இப்ப இவர்கிட்ட இருக்கு. சரி, இதோட ஒரு பிரச்சனை தீர்ந்துச்சா? இதை எப்படி விற்கிறது? அதுவும் தாய்லாந்து மாதிரி ஒரு கண்ட்ரில இந்த மாதிரி ஒரு ராயல் ஃபேமிலி பயன்படுத்தின ஆபரணங்களை கொண்டு விற்கும் போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்துக்கும் டவுட் வரும். பிளஸ் இதோட விலை மதிப்பே அங்க இருக்கிற நகை வியாபாரிகளுக்கு தெரியாது. அதனால அதை டெஸ்ட் பண்றதுக்கு என்ன பண்றாரு, சின்ன சின்ன நகைகளை விற்க ஆரம்பிக்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சின்ன மோதிரம் மாதிரி ஒரு பொருளை போய் எடுத்து ஒரு நகை வியாபாரி கிட்ட விற்கிறாரு. அவர் அப்படியே பார்த்து, ஆஹா, இது என்ன இவ்வளவு விலை உயர்ந்த இவ்வளவு குவாலிட்டியான ஒரு ஆபரண நகையை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் கொடுக்குறாரு. ஸோ இப்படியே பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இவருக்கு என்ன ஐடியா தோணுதுன்னா, இந்த மாதிரி லோக்கல் வெண்டர் கிட்ட கொடுத்தாலும் வேலைக்கு ஆகாது, நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய நகை வியாபாரியை சந்திச்சு அதை வித்தோனா நம்மளுக்கு நிறைய பணம் கிடைக்குங்கிற மாதிரி இவருக்கு ஒரு ஐடியா வருது. பட் இந்த டயத்துல யூரோப்புக்கு வெக்கேஷனுக்கு போன மன்னர் திரும்பி வர்றாரு. அப்படி வந்தவர் தன்னோட ரூமுக்குள்ள போய் பார்க்கும்போது தன்னோட கபோர்டை திறந்து பார்க்கிறாரு. ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. கபோர்டுக்குள்ள இருக்கிற விலையுயர்ந்த பல நகைகள் காணாம போயிருது. மன்னர் என்ன மாதிரி நகைகள் எல்லாம் தன்னோட அரண்மனையில இருந்து காணாம போச்சுன்னு பார்க்கும்போது ஒரு மிக முக்கியமான நகையை பார்க்கிறாரு. 50 கேரட் ப்ளூ கலர் டைமண்ட் ஒன்னு மிஸ் ஆகுறத பார்க்கிறாரு. Because இந்த 50 கேரட் வைரத்தோட மதிப்பே கிட்டத்தட்ட $1 மில்லியன் இருக்கிறதுனால இந்த வைரம் திருடு போனதா அவருக்கு பயங்கர அப்செட் ஆயிருக்கு. நான் மற்ற நகைகள் போயிருந்தா கூட கவலைப்பட மாட்டேன், என்னோட ப்ளூ டைமண்ட் போனதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது, இதை திருநவை யாரு நான் கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அப்ப அவரால் கெஸ் பண்ண முடியுது, தன்னோட அரண்மனையில வேலை பார்க்குற யாரோ ஒருத்தர் தான் இதை திருடி இருக்காங்கன்னு. உடனே அந்த அரண்மனையில வேலை பார்க்குற எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. பட் ஒரே ஒரு நபர் மட்டும் மிஸ் ஆயிருக்காரு. 10 வருஷமா வேலை பார்த்துட்டு இருந்த கிரிங்ராய் அப்படிங்கிற ஒரு நபர் திடீர்னு சொல்லாம தன்னோட சொந்த நாடான தாய்லாந்துக்கு போனதுனால இவர் தான் இந்த நகைகளை திருடிட்டு போயிருப்பாருன்னு அந்த மன்னருக்கு தெரிய வரவிட்டு உடனே தாய்லாந்து அபிஷியலை கான்டாக்ட் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்றாரு. ஸோ தாய்லாந்து அபிஷியல்ஸும் கிரியாங்கிராங்கிற இந்த நபரோட வீட்டுக்கு போறாங்க. அந்த வீடை ஃபுல்லா சோதனை பண்ணி பார்க்கும்போது சவுதி அரேபியா அரண்மனையிலிருந்து இவர் திருடிட்டு வந்த அவ்வளவு விலையுயர்ந்த நகைகளையும் பார்க்குறாங்க. உடனே அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த நகைகள் எல்லாத்தையும் அரசாங்கம் அவங்க கண்ட்ரோல் கொண்டுட்டு வராங்க. இந்த மாதிரி வெளிநாட்டுல போயிட்டு அரண்மனையில நகைகளை திருடிட்டு வந்த குற்றத்துக்காக கிரியங்கராய் அப்படிங்கிற இந்த நபரை குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு அவருக்கு தாய்லாந்து நீதிமன்றத்துல 7 வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தாய்லாந்து போலீஸ் அண்ட் அபிஷியல்ஸ் எல்லாமே சவுதி அரேபியா மன்னரை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு தவறு நடந்து போச்சு, எங்க நாட்டு பிரஜை ஒருவர் இந்த மாதிரி உங்க அரண்மனையில வந்து திருடு போனதுக்காக நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம், ஸோ உங்க நகைகள் எல்லாத்தையும் பத்திரமா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம்னு சொல்லிட்டு அபிஷியல்ஸ் மூலமா என்னென்ன நகைகள் எல்லாமே இந்த திருடன் கிட்ட இருந்து ரெக்கவர் ஆனாங்களோ அப்படி எல்லா நகைகளையும் சவுதி அரேபியா மன்னருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த மன்னர் அப்படி நகைகள் ஃபுல்லாத்தையும் செக் பண்ணிட்டு பார்த்தவர் அவரோட கண்கள் செவக்குது. அப்படி கண்ணங்கள் செவத்து பயங்கர கோபமாகுது. அவர் கோவப்படுறதுக்கு 2 காரணம் இருக்கு. ஒன்னு, அவரோட BLUE DIAMOND மிஸ் ஆகுது, அதை காண்டி தான் அவர் ரொம்ப ஒரி பண்ணாரு, அந்த டைமண்ட் இல்லை. ரெண்டாவது, இந்த தாய்லாந்து கவர்மெண்ட் நாங்க எல்லா நகையும் ரெக்கவர் பண்ணிட்டோம்னு சொல்லி சவுதி அரேபியா மன்னர்கிட்ட கொடுத்ததுல 80% எல்லாமே போலியான நகைகள்னு தெரிய வருது. அப்பவே இவருக்கு புரியுது, ஒண்ணு இந்த நகையை திருடிட்டு போனவே அந்த போலியான நகையை மாத்தி வச்சிருக்கணும், இல்ல இந்த நகைகள் எல்லாத்தையும் தாய்லாந்து கவர்மெண்ட் ஆட்டையை போட்டுட்டு நம்மளை ஏமாத்துறதுக்காக போலியான நகைகளை செட் பண்ணி கொடுத்துருக்காங்களான்னு பயங்கர கோபமான இந்த மன்னர் தாய்லாந்து கவர்மெண்ட் கிட்ட போய் திரும்ப சொல்றாரு, நான் உங்களுக்கு ஒரு வார்னிங் தர்றேன், என்னோட நகைகள் ஒரிஜினல் நகைகள் எல்லாமே திரும்ப வரணும், அதுவும் அந்த 50 கேரட் ப்ளூ கலர் வைரம் எனக்கு வந்தே ஆகணுங்கிற மாதிரி கட்டளையிறாரு. தாய்லாந்து கவர்மெண்ட்டும் ஓகே ஓகே நாங்க முயற்சி பண்றோம் அப்படின்னு சொல்லி அப்படி இப்படி சீன் போட்டா கூட ஒரிஜினல் நகையோ அந்த ப்ளூ கலர் டைமண்டோ இந்த மன்னர் கிட்ட வரல. அப்ப இந்த மன்னருக்கு பயங்கர கடுப்பாயிடுச்சு. இந்த தாய்லாந்து கவர்மெண்ட் தன்கிட்ட கேம் விளாடுறாங்க, தன்னை ஏமாத்துறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு வார்னிங் விடுறாரு. என்ன நீங்க ஏமாத்துனீங்களா, இனிமேல் உங்க நாட்டுக்கும் என்னோட நாட்டுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. உங்க தாய்லாந்துல இருந்து நிறைய பேர் எங்க ஊருக்கு வந்து வேலை செய்யறாங்களா, எல்லாரோட விசாவையும் நான் கேன்சல் பண்றேன். அப்பவே கிட்டத்தட்ட 20,000 தாய்லாந்து பீப்புளுக்கு சேர்ந்தவங்க சவுதி அரேபியால வேலை பார்த்துட்டு இருந்ததுனால எல்லாரோட விசாவும் கேன்சல் பண்ணி உங்க ஊரை தேடி போங்கடா, இந்த மாதிரி உங்க கவர்மெண்ட் என்னை ஏமாத்திருச்சு, தாய்லாந்துக்காரனுக்கு இனிமேல் என்னோட நாட்டுல இடமே இல்லைங்கிற மாதிரி சவுதி அரேபியா மன்னர் எல்லாத்தையும் அடிச்சு வரட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த அபிஷியல்ஸ் எல்லாத்துக்கூடையும் கான்டாக்டை கட் பண்றாரு. பட் அப்படி இருந்தா கூட நீ என்னை ஏமாத்திட்ட, பட் அதே டயத்துல என்னோட 50 கேரட் அந்த ப்ளூ கலர் டைமண்ட் எனக்கு வேணும், அது எனக்கு ரொம்ப முக்கியமான டைமண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இவர் நிறைய முயற்சி பண்றாரு. ஜென்ரலா ரெண்டு கண்ட்ரி இருந்துச்சுன்னா ஒரு நாட்டோட தூதரகம் இன்னொரு நாட்டில் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சவுதி அரேபியாவோட தூதரகம் தாய்லாந்துலயும் இருக்கு. அப்போ அந்த தாய்லாந்துல தூதரகத்துல வேலை பார்க்குற 3 நபர்களை அனுப்பி இந்த திருடனோட வீடு எங்க இருக்கோ அந்த ஏரியாலையும், அந்த ஏரியால யாரு நகைகளையும் வைரங்களையும் வாங்குற வியாபாரி இருக்காரோ அங்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இந்த ப்ளூ கலர் டைமண்ட் இருக்கான்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு அந்த 3 பேரையும் அனுப்பி வைக்கிறாரு. சரி, இவங்க நம்மளுக்கு ஏதாவது ரிசல்ட் கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு மன்னர் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கதான் மன்னருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. வைர நகையை விசாரிக்க போன இந்த 3 பேரையும் யாரோ ஒருத்தவங்க மர்மமான நபர் துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணிருக்காங்க. உடனே கடுப்பான இந்த மன்னர் திரும்ப தாய்லாந்து கவர்மெண்ட் கிட்ட போய் முறையிடுறாரு. ஏன் நகையை ஃபுல்லா ஏமாத்திட்டீங்க, என்னோட ப்ளூ கலர் டைமண்டையும் ஏமாத்திட்டீங்க, அதை விசாரிக்கிறதுக்கு நான் அனுப்புன என்னோட தூதரகத்தை சேர்ந்த 3 பேரையும் சுட்டு கொலை பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ எனக்கு என்னோட தூதரகத்தை சேர்ந்த 3 பேரையும் யாரு சுட்டு கொலை பண்ணாங்க அப்படின்னு அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி தாய்லாந்து கவர்மெண்ட் கிட்ட முறையிடுறாரு. அவங்களும் என்ன சொல்றாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாங்க சார், உங்க நகை வைரம் இந்த கொலையை பண்ணது யாருன்னு எல்லாத்தையும் நாங்க பக்காவா கண்டுபிடிச்சு தர்றோங்கிற மாதிரி இவங்களும் இந்த மன்னரை ஏமாத்திட்டு இந்த விசாரணை பண்ற மாதிரி ஒரு நாடகத்தை அரங்கேற்றாங்க. தாய்லாந்து கவர்மெண்ட் தன்னை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சவுதி அரேபியா மன்னருக்கு எப்படி தெரிய வருது அப்படின்னா, இந்த தாய்லாந்து சோர்ஸ்ல இருந்து அவர் என்ன கண்டுபிடிக்கிறானா, இதே மாதிரி சவுதி அரேபியாவில் இருக்கிற ராயல் ஃபேமிலிஸ் மாதிரி தாய்லாந்துல இருக்கிற ராயல் குடும்பத்தை சேர்ந்த நிறைய பேர் புதுசு புதுசா நகைகள் போட ஆரம்பிக்கிறாங்க.
ஈவன் தாய்லாந்து உயர் போலீஸ் அதிகாரிகளோட மனைவிகளும் நிறைய நகைகளை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த நகைகள் எல்லாமே சவுதி அரேபியா மன்னரோட அரண்மனையிலிருந்து திருடப்பட்ட நகைகள். ஸோ அப்பவே இவருக்கு புரிஞ்சு போச்சு, இந்த தாய்லாந்து அபிஷியல்ஸும் அங்க இருக்கிற ராயல் ஃபேமிலியின் கவர்மெண்ட்டும் சேர்ந்துதான் தன்னோட நகையை திருடிட்டாங்க அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே உறுதியா தெரியுது. சரி, நீங்க நகையாவது வச்சுட்டு போங்கடா, அந்த 50 கேரட் BLUE DIAMOND எனக்கு வேணும், அதை நான் கண்டுபிடிச்சு ஆவேங்கிற மாதிரி முயற்சி பண்றாரு. அதுக்கு ஏற்கனவே 3 பேர் அனுப்பிச்சாரு, அவங்க மர்மமான முறையில கொலை செய்யப்பட்டாங்க. இப்ப அடுத்து என்ன பண்றாரு, இதே சவுதி அரேபியால முகமத்துங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன் இருக்காரு. அந்த பிசினஸ் மேனுக்கும் இந்த மன்னருக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கு. அப்போ இந்த மன்னர் அந்த முகமதை கூப்பிடுறாரு, இந்த மாதிரி நீ தாய்லாந்துக்கு போ, அங்க நகை வியாபாரி எவன் இருக்கானோ எல்லாத்துக்கிட்டையும் விசாரி, நம்மளோட ப்ளூ டைமண்டை எவன் வாங்கியிருக்கான்னு கண்டுபிடிச்சு அந்த டைமண்டை நீ திரும்ப நம்ம அரண்மனைக்கு எடுத்துட்டு வரணும், அதுதான் உனக்கு நான் கொடுக்குற டாஸ்க்னு சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறாரு. முகமதும் மன்னருக்கு உறுதிமொழி கொடுத்துட்டு எப்படியாவது அந்த ப்ளூ டைமண்டை மீட்டு கொண்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனவர் கடைசி வரைக்கும் திரும்ப வரல. இவர் போனதுக்கு அப்புறம் 1 or 2 days இந்த நகையை யார் வாங்கியிருப்பான்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த மன்னருக்கும் முகமத்துக்கும் இருக்கிற கான்டாக்ட் கம்ப்ளீட்டா கட் ஆயிடுச்சு. மன்னர் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் கூட இந்த முகமதுங்கிற நபரை ரீச் பண்ண முடியல. அப்பதான் அவருக்கு தெரியுது முகமதை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்கன்னு. ஸோ ஏற்கனவே இந்த தூதரகத்தை சேர்ந்த 3 பேருக்கும் தாய்லாந்துல என்ன நிகழ்ந்ததோ அதே தான் முகமதுக்கும் நிகழ்ந்திருக்கு. கண்டிப்பா முகமதை யாரோ கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் மன்னரால யூகிக்க முடியுது. ஒட்டுமொத்தத்துல இந்த 4 பேரோட கொலையிலிருந்து மன்னர் என்ன புரிஞ்சுக்கிறார் அப்படின்னா, தாய்லாந்து அபிஷியல்ஸ் தான் தன்னோட நகையையும் ஈவன் அந்த ப்ளூ டைமண்டை கூட திருடிட்டு போயிருக்கலாம், அதை யாரெல்லாம் மீட்டெடுக்கணும்னு சொல்லி வர்றாங்களோ அப்படி வர்ற எல்லாத்தையுமே இந்த தாய்லாந்து கவர்மெண்ட் தான் கொலை பண்றாங்க அப்படிங்கிறத மன்னரால உணர முடியுது. இப்ப மன்னர் திரும்பவும் தாய்லாந்து கவர்மெண்ட்டுக்கு பிரஷர் கொடுக்காரு. நீங்க ஏதோ கேம் விளையாடுறீங்க நல்லா தெரியுது, நீங்க நகையை கூட விட்டுருங்க, எப்படியா அந்த ப்ளூ டைமண்டை எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேட்கும்போது அப்ப தாய்லாந்து கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே, இந்த ப்ளூ டைமண்டை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டா மன்னர் கொஞ்சம் கூல் டவுன் ஆயிருவாரு, அதுக்கப்புறம் 2 நாட்டுக்கும் இருக்கிற உறவு சுமூகமா ஆயிருங்கிற மாதிரி பிளான் பண்றாங்க. அப்ப தாய்லாந்து போலீஸ் என்ன மாதிரி விசாரணை பண்றாங்கன்னா, அங்க லோக்கல்ல இருக்கிற வைர வியாபாரிகளை ஒவ்வொருத்தரா விசாரிக்கும் போது ஒரு நபர் மேல போலீஸுக்கு சந்தேகம் வருது. இந்த நபர் தான் அந்த ப்ளூ டைமண்டை வாங்கியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு போலீஸ் அந்த நபரை ட்ராக் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அந்த வைர வியாபாரியோட மகனும் அவரோட மனைவியும் ஒரு கார்ல போயிட்டு இருக்காங்க. அந்த கார் ஆக்சிடென்ட் ஆனதுல அவங்க 2 பேருமே இறந்து போயிடுறாங்க. இது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் கேஸ்ன்னு போலீஸ் நினைச்சு அந்த 2 உடலையும் பிரேத பரிசோதனை பண்ணும் போதான் அவங்க ஏற்கனவே மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஆக்சிடென்டே நடந்திருக்குன்னு தெரிய வர்றதுனால மேபி இந்த வைர வியாபாரிய போலீஸ் நெருங்குறதுனால மேபி அவங்க குடும்பத்துல இந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்கு, யாரோ கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போலீஸ் ஃபீல் பண்றாங்க.
ஸோ சவுதி அரேபியாவிலிருந்து திருடப்பட்ட இந்த வைரங்களையும் நகைகளையும் போலீஸ் மீட்டெடுக்க முயற்சி பண்ணும்போது கிட்டத்தட்ட 6 பேரோட மரணம் நிகழ்ந்திருக்கு. உண்மையிலேயே இந்த 6 பேரை யாரு கொலை பண்ணாங்கிறத தாய்லாந்து கவர்மெண்டால கண்டுபிடிக்க முடியல. இல்ல ஒருவேளை அவங்களே போட்டு தள்ளிட்டு சவுதி அரேபியா மன்னரை ஏமாத்திட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதும் தெரியல. இப்படியே நாட்கள் வாரம் ஆகுது, வாரங்கள் மாதம் ஆகுது, ஏன் மாதங்கள் பல வருடங்கள் கூட ஆகுது. தனக்கு அந்த BLUE DIAMOND என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்குங்கிற நம்பிக்கையில இருந்துட்டு வர சவுதி அரேபியா மன்னரும் ஒரு ஸ்டேஜில் உடல்நிலை சரியில்லாம காலமாயிறாரு. கடைசி வரைக்கும் இப்ப வரைக்கும் இந்நாள் வரைக்கும் சவுதி அரேபியா மன்னர்கிட்ட திருடப்பட்ட நகைகளும் விலையுயர்ந்த ஆபரணங்களும் ஏன் அவர் தனக்கு வேணும்னு சொல்லிட்டு அவ்வளவு முயற்சி பண்ண அந்த 52 கேரட் ப்ளூ டைமண்டும் கடைசி வரைக்கும் மன்னரை போய் சேரல. உண்மையிலேயே அந்த நகைகளும் வைரமும் இப்ப யாருக்கிட்ட இருக்கு, யார் அதை கொள்ளையடிச்சா, கவர்மெண்டே ஏமாத்துறாங்களா இல்லை வேற யாராவது அந்த நகையை வச்சிருக்காங்களாங்கிறத கடைசி வரைக்கும் இப்ப வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ரெண்டு நாட்டுக்கும் இவ்வளவு பெரிய பகையை உண்டாக்க காரணமா இருந்த கிரியாங்கராய் அப்படிங்கிற அந்த நபருக்கு 7 வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்திருந்தாங்க. பட் 3 வருடங்கள் ஜெயில நன்னடத்தையோட இருந்த காரணத்துக்காக அவரை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இல்லற வாழ்க்கையை தனக்கு வேண்டாம்ப்பான்னு சொல்லிட்டு துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள போறாரு. அப்படி துறவியா ஆனதுக்கு அப்புறம் இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வாழ்க்கையில பண்ண மிகப்பெரிய தவறே இந்த திருடு தான். அந்த திருட்டுனால ரெண்டு கண்ட்ரிக்கும் இவ்வளவு பெரிய பகை வருங்கிறத நான் நினைச்சு கூட பார்க்கல. உண்மையிலே நான் பண்ண அந்த திருட்டுக்காக சவுதி அரேபியா மன்னர்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிற மாதிரி தான் இவர் சொல்றாரு. ஸோ இப்போ வரைக்கும் அவர் துறவியா தான் தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்போ அவர்கிட்ட நிறைய பேர் மீடியா பீப்புள் கேட்குறாங்க, நீங்க கொள்ளையடிச்ச வைரத்தையும் நகையும் நீங்க எங்கேயாவது ஒளிச்சு வச்சீங்களா, இல்ல நீங்க தான் ஃபேக்கா மாத்துறீங்களான்னு கேட்டதுக்கு இல்லவே இல்லைங்கிறாரு. நான் நகைகளை எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த வைரத்தையும் நகைகளையும் போலீஸ் தான் வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த துறவி சொல்றாரு. இந்த இன்சிடென்ட்னால சவுதி அரேபியாவுக்கும் தாய்லாந்துக்கும் ஏற்பட்ட பகை கிட்டத்தட்ட 30 வருடங்கள் நீடித்தது. இந்த 30 வருடங்களிலும் சரி ரெண்டு கவர்மெண்ட்டுக்குள்ளேயும் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தல, அபிஷியலா எந்த மீட்டிங்கும் நடக்கல, எந்த வித வணிக பரிமாற்றமும் நடைபெறல. பட் 30 வருடங்களுக்கு அப்புறம் இந்த சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சால்வ் ஆக ஆரம்பிக்குது. அப்ப ரெண்டு அபிஷியலும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் இருந்தாலும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லையும் சரி, ஒரு கண்ணாடி மாதிரி சொல்லுவாங்க, கண்ணாடியில ஒரு கீறல் விழுந்துருச்சுன்னா அதை ஒட்ட வைக்கவே முடியாது. என்னதான் இப்ப ரெண்டு அபிஷியல் சமாதானப்படுத்தி பேசிக்கிட்டா கூட உண்மையிலே இந்த உறவுல இந்த BLUE DIAMOND திருட்டு மூலமா ஏற்பட்ட விரிசல் இன்னுமே ஆறாத வடுமாறி தான் இருக்கு. மேபி என்னைக்காவது ஒரு நாள் அந்த ப்ளூ டைமண்டை தாய்லாந்து கவர்மெண்ட் மீட்டெடுத்து சவுதி அரேபியாட்ட கொடுத்தாங்கன்னா இந்த உறவு மேலும் மேலும் வலுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் கடைசியா நான் படிச்சு பார்த்த வரைக்கும் ஜான்வரி மாசம் 26ஆம் தேதி 2022 வருஷம் ரெண்டு கவர்மெண்ட்டுமே அஃபிஷியலா என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, எங்களுக்குள்ள பலவிதமான மனக்கசப்பு இருந்தா கூட நாங்க எல்லாத்தையும் மறந்துட்டு இப்ப எங்களுக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது, நாங்க திரும்ப நல்ல நண்பர்களா மாறிட்டோம், எங்களுக்குள்ள எல்லா வணிக பரிமாற்றமும் நடக்குது, தாய்லாந்துல இருந்து நிறைய பேர் சவுதிக்கு போய் வேலை பார்க்கறாங்க, சவுதியில இருந்து நிறைய பேர் தாய்லாந்துக்கு வர்றாங்க, இப்போ ரெண்டு கண்ட்ரியோட உறவும் சுமூகமா இருக்குங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. பட் என்னதான் இந்த ரெண்டு கண்ட்ரிக்கும் இடைப்பட்ட உறவு சுமூகமா இப்ப இருந்தா கூட கடைசி வரைக்கும் அந்த ப்ளூ டைமண்டும் இந்த மன்னர்கிட்ட திருடப்பட்ட அந்த நகைகளும் எங்க போச்சு அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் வரலாற்றுல தீர்க்கப்படாத ஒரு மர்மமாவே இருக்கு. வரலாற்றில் நடந்த இந்த வித்தியாசமான நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே சவுதி மன்னர்கிட்ட திருடப்பட்ட இந்த நகைகளை கவர்மெண்டே ஆட்டையை போட்டிருப்பாங்களா, இல்ல வேற யார்கிட்ட அது போய் மாட்டிருக்குமா அப்படின்னு உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. பட் என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, தாய்லாந்து கவர்மெண்ட் தான் பக்காவா பிளான் பண்ணி இந்த நகைகளை வாங்கியிருக்காங்க. மேபி அந்த திருடன் கிட்ட இருந்து வாங்குற வரைக்கும் அவங்களுக்கு இந்த எண்ணம் இருந்திருக்காரு. பட் அவ்வளவு ராயலான அந்த நகைகளை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சபலம் வந்து அந்த நகைகளை அவங்களே வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டு, சரி மன்னர் கோச்சுப்பாரு அவரை சமாதானப்படுத்துறதுக்காக ஃபேக்கா அவங்க தான் செட் பண்ணி அந்த சவுதி மன்னரை ஏமாத்திருப்பாங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.